கொஞ்சம் தைரியத்தோடு கடன் விடுதலை மாநாட்டை நீங்கள் போட்டு இருக்கின்றீர்கள், பாராட்டுக்குரியது. ஏனென்றால் எங்களை பொறுத்தவரையில் தைரியமாக சொல்லலாம், விவசாயிகளுக்கு மேலே இருப்பவர்களும் கீழே இருப்பவர்களும் ஒன்றுமே செய்யவில்லை இந்த ஐந்தாண்டு காலத்தில், இந்த பதினைந்து பதினாறு மாத காலத்தில் என்று தைரியமாக என்னால் சொல்ல முடியும். காரணம், நாங்கள் ஆட்சியிலே இருந்தபோது விவசாயிகளுக்கு முடிந்தவற்றை செய்தோம் என்பதை பெருமையோடு காங்கிரஸ்காரன் சொல்லிக் கொள்ளலாம். காங்கிரஸ் பேரியக்கம் ஆட்சிக்கு வந்தவுடனேயே சோனியா காந்தியுடைய வழிகாட்டுதலில் மன்மோகன் சிங் பிரதமராக பதவியேற்ற உடனேயே கிட்டத்தட்ட எழுபத்தி ஓராயிரம் கோடி ரூபாயை நாங்கள் தள்ளுபடி செய்தோம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அதேபோல் டாக்டர் கலைஞர் அவர்கள் ஆட்சிக்கு வந்தபோது ஏழாயிரம் கோடி ரூபாயை தள்ளுபடி செய்தார். அது மட்டுமல்ல அருமை தோழர்களே, இங்கே இருக்கின்ற பெரியவர்களுக்கு ஞாபகம் இருக்கும். நேருவின் காலத்திலே இருந்து, இந்திரா காந்தியின் காலத்திலே இருந்து, சி சுப்பிரமணியம் காலத்திலே இருந்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், எப்போதெல்லாம் இந்தியாவினுடைய பிரதம மந்திரிகள் வெளிநாட்டுக்கு செல்கின்றார்களோ அப்போதெல்லாம் விவசாய பிரதிநிதிகளை அழைத்துச் செல்வது வழக்கம். அது அப்படி சென்றதால் தான் சி எஸ் அவர்கள் வெளிநாடுகளுக்கு சென்று வந்த பிறகுதான் ஐம்பது குவிண்டால் ஒரு ஏக்கரிலே எடுக்க முடியும் என்று சொன்னால் நூறு குவிண்டால் எடுக்க முடியும் என்பதை ஒரு புரட்சி ஏற்பட்டதும் அந்த காலம்தான். அதை மறந்திருக்க மாட்டார்கள் இங்கே இருக்கின்ற பெரியவர்கள். பசுமை புரட்சியாக இருந்தாலும் சரி, பால் புரட்சி, வெள்ளை புரட்சி, பால் புரட்சியாக இருந்தாலும் சரி, அது காங்கிரஸ் அரசாங்கம் இருந்த நேரத்திலே செய்யப்பட்டது என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. நாட்டின் பிரதமர் வெளிநாட்டுக்கு செல்கின்றார் என்றால் உல்லாச பயணியாக செல்வது கிடையாது. தன்னோடு விஞ்ஞானிகளை அழைத்துச் செல்ல வேண்டும், விவசாய பெருமக்களை அழைத்துச் செல்ல வேண்டும், தொழிலதிபர்களை அழைத்துச் செல்ல வேண்டும். ஆனால் இன்றைக்கு இருக்கின்ற பிரதம மந்திரி என்ன செய்கின்றார் என்றால் யாரையும் அழைத்துச் செல்வதில்லை, நாலு தொழிலதிபர்களை அழைத்துச் செல்கின்றார். அது மட்டுமல்ல, சாமியார்கள் ஐம்பது பேரை கூட்டிச் செல்கின்றார், சந்தனக்கட்டையை எடுத்துச் செல்கின்றார். எதற்கு வெளிநாட்டிற்கு ஒரு பிரதம அமைச்சரோ முதலமைச்சரோ செல்கின்றார்கள் என்றால் அங்கே இருக்கின்ற நல்ல காரியங்களை நம்முடைய நாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் அதனுடைய முக்கிய நோக்கமாக இருக்க வேண்டுமே தவிர, இருக்கின்ற நாட்களில் ஊரை சுத்தி பார்த்து விடலாம், உலகத்தையே சுற்றி வந்து விடலாம் என்று சொன்னால் அடுத்ததுக்கு மக்கள் உங்களை சேர்த்தி சந்திரமண்டலுக்கு அனுப்ப வேண்டிய ஒரு நிலை ஏற்படும் என்பதையும் நான் இங்கே சொல்லிக் கொள்ள விரும்புகின்றேன்.